அண்மையில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற குகேஷை சந்திரபாபு நாயுடு தெலுங்கு பையன் என்று அழைத்தது சரியா தவறா? செஸ் வீரர் குகேஷிற்கு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்த வாழ்த்தில் நம்ம தெலுங்கு பையன் என்று தெரிவித்திருந்தார். அதற்கு நெட்டிசன்கள் பலத்த கண்டனங்களை அவரது பதிவிலேயே தெரிவித்து வருகின்றனர். அது இப்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குகேஷின் விளையாட்டு திறமைக்கு சந்திரபாபு நாயுடுவும் சரி, அவரது மாநிலமும் சரி எதையும் செய்ததில்லை என்றும், தமிழ்நாடு அரசே அவருக்கு அனைத்து உதவிகளை செய்தது என்றும் ஆதாரங்களை சுட்டிக்காட்டி குறிப்பிட்டுள்ளனர். உண்மையில் தெலுங்கு பேசும் குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான் குகேஷ் என்றாலும் அவர் பிறந்து வளர்ந்தது அனைத்தும் சென்னைதான் என்றும் தமிழ்நாடுதான் அவரை வளர்த்தது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் மும்பைக்கு சிறுவயதிலேயே குடிபெயர்ந்து அங்கேயே படித்து சிஏ தேர்வு எழுதி வெற்றி பெற்ற பிரேமாவை தமிழ் பெண் என்று நாம் உரிமையோடு அழைத்ததையும் மறந்துவிடக்கூடாது. இப்போது நீங்கள் சொல்லுங்கள், குகேஷை சந்திரபாபு நாயுடு தெலுங்கு பையன் என்று அழைத்தது சரியா தவறா? கமெண்ட்டுகளை நாகரிகமாக ஆரோக்கியமான முறையில் தெரிவிக்கவும். விவாதிப்போம்.